அன்பானவர்களே, உலகம் முழுவதும் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பொது நிலையினருக்கான அமைப்பாக மரியாயின் சேனை இருக்குது. ஜெபம், சேவை இந்த ரெண்டுக்காக ஆரம்பிக்கப்பட்டதான் மரியாயின் சேனை. நான் புனிதராக வேண்டும், மற்றவரை புனிதராக்க வேண்டும். இது ரெண்டு தான் மரியாயின் சேனையுடைய அடிப்படை கொள்கை. ஒவ்வொரு வருஷமும் நவம்பர் மாதம் இறந்த மரியாயின் சேனை ஆன்மாக்களுக்கு பூச வைப்பாங்க. இது உலகம் முழுசும் இருக்கிற விதி, சட்டம் இது. அப்போ உலகம் முழுசும் இருக்கின்ற இந்த சேனையாளருடைய ஒன்றிப்பினால நாம் மோட்சம் போவதும் நாம் புனிதராவதும் மிக மிக உறுதி. அது அனுபவபூர்வமான உண்மை.
Ave Ave Maria, Ave Ave Maria, Ave Ave Maria.
மரியாயே வாழ்க. அன்பானவர்களே, உலகம் முழுவதும் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய பொது நிலையினருக்கான அமைப்பாக மரியாயின் சேனை இருக்குது. இந்த மரியாயின் சேனையை பற்றி தான் ஒரு தொடர் உங்களுக்கு தரப்போகின்றோம். மரியாயின் சேனை உலகம் முழுசு இருக்குது. அந்த மரியாயின் சேனையெல்லாம் முறைப்படி நடக்குதா, சேனைகளுடைய விதிமுறைப்படி நடக்குதா அப்படின்றது பெரிய கேள்விக்குறி. அதெல்லாம் சரி செய்யணுன்றதுக்காக தான் இந்த ப்ரோக்ராம் உங்களுக்காக. இது மரியாயின் சேனையாளர்களுக்கு மட்டுமான ப்ரோக்ராம் கிடையாது, எல்லாருக்குமான ப்ரோக்ராம். இதை யார் யார் பார்க்குறீங்களோ அவங்க எல்லாருக்குமே இது பிரயோஜனமாக இருக்கும். ஏன்னா மாதா அப்படின்றவங்களுடைய கீழ் நாம் பணியாற்ற வேண்டும் என்பது மாதாவுடைய ஆசை, கடவுளுடைய விருப்பம். அப்போ மரியாயின் சேனையில் இருக்கவங்க மட்டும்தான் இதை பார்த்து இதுக்குள்ளே வரணுன்ட்டு கிடையாது. எல்லாருமே பார்க்கணும், எல்லாருமே மாதாவுக்காக உழைக்கணும். அதுதான் இந்த ப்ரோக்ராமுடைய மெயின் தீமே அதுதான். அப்போ இந்த உலகம் முழுசும் மரியாயின் சேனை வியாபிச்சிருக்குது. அதில் முறைப்படியான நிகழ்ச்சி நிரல் இருக்கும் மரியாயின் சேனை கூட்டத்தில். அந்த ஒன்று ஒன்றையும் விளக்கி அருமையாக நிகழ்ச்சி நிரல் படி இந்த மரியாயின் சேனை கூட்டம் நடந்தால் உண்மையாகவே மிகப்பெரிய பலன் இருக்கும் திருச்சபைக்கு. அதை தான் இந்த தொடர் உங்களுக்கு சொல்லித்தரப்போகுது. அதனால் இந்த தொடரை எல்லாரும் பாருங்கள். சேனையை பற்றி தெரியாதவங்க தெரிஞ்சுக்குங்க. சேனையில் இருக்கிறவங்க இன்னும் அதிகமாக தெரிஞ்சுக்கிட்டு முறைப்படி கூட்டத்தை நடத்துகிறத நீங்கள் கற்றுக்குங்க. ஒரு கட்சியோ ஒரு அமைப்போ ஏற்படுத்தினா அதில் என்னென்ன லாபம் நமக்கு இருக்குன்னு கேட்பாங்களே இல்லையா, அது மிகப்பெரியது. மரியாயின் சேனையில் சேர்ந்தால் எனக்கு என்ன கிடைக்கும்? உலகத்தில் யாரும் தர முடியாத பெரிய ஆசீர்வாதத்தை மாதா இந்த மரியாயின் சேனையில் சேர்ந்தா கொடுப்பாங்க. மோட்சம் போகிறதுங்கிற விஷயம்தான். இந்த மோட்சம் போகிறது எப்படி நடக்கும்? இப்போ நம்மளாம் இறந்த பின்னாடி ஏதாவது ஒரு இடத்துக்கு நம்ம போய் ஆகணும். ஒன்று மோட்சம், பிரச்சனையே இல்லாத இடம். ரெண்டாவது நரகம், மீண்டே வர முடியாது. மூன்றாவது உத்தரிக்கிற ஸ்தலம். உத்தரிக்கிற ஸ்தலம் போனால் தப்பிச்சிக்கலாம்.
உலகத்தில் நமக்காக வைக்கிற பூசையினாலையும் ஜபங்கள்னாலையும் செய்கிற தர்மத்தினாலையும் நம்ம பேரில் வைக்கிற அதெல்லாம் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக நாம் அதை இரக்கம் பெற்று மோட்சத்துக்கு போகலாம். நரகத்தில் விழுந்தால் சுத்தமாக வெளியே வர முடியாது. இந்த உத்திரி ஸ்தலத்துக்கு போகிறவங்க கண்டிப்பாக மோட்சத்துக்கு போயிடுவாங்க, யாருமே இல்லாதவங்க கூட. அது எப்படின்னா, மரியாயின் சேனையில் சேர்றவங்களுக்கு ஒவ்வொரு வருஷமும் நவம்பர் மாதம் இறந்த மரியாயின் சேனை ஆன்மாக்களுக்கு பூசை வைப்பாங்க. இது உலகம் முழுசும் இருக்கிற விதி, சட்டம். இது பூசை வைக்கணுன்றது சட்டம் மரியாயின் சேனையில். நவம்பர் மாதத்தில் அந்த இறந்த மரியாயின் சேனையாளருக்கு பூசை வைக்க வேண்டும். அதுவும் பார்த்தீங்கன்னா ஆயரே வந்து வைப்பார் அந்த பூசையை. அங்கங்கே இருக்கிற எல்லா மறை மாவட்ட தலைமை இருக்கு இல்லையா மரியாயின் சேனைக்கு, அவங்க ஆயரை போய் கேட்டு எங்களுக்கு பூசை வைங்கன்னு கேட்பாங்க, அவங்க வந்து வைப்பாங்க. இது நடைமுறை. இந்த திருப்பலி மூலம் இறந்த மரியாயின் சேனையாளர் கண்டிப்பாக மோட்சம் போவார். நம்மளை பற்றி குடும்பம் நினைக்குதோ இல்லையோ, நம்மளை பற்றி பூசை ஒரு 50 வருஷத்துக்கு வைப்பாங்க. நம்ம இறந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்மளை மறந்துடுவாங்க, விட்டுருவாங்க. நம்ம தலைமுறைகள்லாம் நம்மளை மறந்துடும். அப்போ கூட எது நிற்கும்னா மரியாயின் சேனை மட்டும்தான் இருக்கும். இந்த இறந்த ஆன்மாக்களுக்கான திருப்பலியை உலக முடிவு வரை மரியாயின் சேனையில் வைப்பாங்க. அப்போ என்ன ஆகும், நமக்கு உலகத்தில் நம்மளுடைய அப்பாவோ அம்மாவோ மனைவியோ கணவரோ அல்லது பிள்ளைங்களோ அண்ணனோ தம்பி அக்காவோ தங்கச்சியோ நம்ம நினச்சி பூசை வைக்கவில்லை என்றாலும் மரியாயின் சேனை வைக்கின்ற அந்த பூசையினால் நம்ம கண்டிப்பாக மோட்சம் போயிடுவோம். அப்போ இந்த ஒரு காரணத்துக்காகவே நம்ம மரியாயின் சேனையில் இருக்கணும். ஒரு காரணத்துக்காகவே. அவ்வளோ வல்லமையான இந்த இயக்கம் உலகம் முழுசும் பரவி இருக்குன்னு. இது இல்லாத மறை மாவட்டமே இல்லை. ஏறக்குறைய உலகத்தில் இருக்கிற 4500 மறை மாவட்டத்திலையும் மரியாயின் சேனை இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி கடவுள் நம்பிக்கை இல்லாத, எந்த மதமும் பின்பற்றப்படாத கூடாத நாடுகள், சைனா, ரஷ்யா, மங்கோலியா, இந்த மாதிரி இடத்தெல்லாம் கூட மரியாயின் சேனை இருக்குது. அப்போ இந்த மரியாயின் சேனையில் சேருவதும், அதன் மூலம் மாதா கொடுக்கின்ற வேலைகளை செய்வதும், அதன் மூலம் மோட்சத்திற்கு நாம் செல்வதும் உறுதியிலும் உறுதி. அப்போ இந்த மரியாயின் சேனையை நாம் எந்த விதத்தில் நடத்தணும், மிகச் சரியான விதத்தில் நடத்தணும்னு கைநூல் கூடுது. அதை பற்றி தான் நம்ம ஒவ்வொரு பகுதியாக நம்ம பார்ப்போம் இனிமேலுக்கு. ஸோ இந்த முதல் பகுதியில் மறுபடியும் நான் ஒரு சுருக்கத்தை நான் சொல்லிடுறேன். மரியாயின் சேனை ஆரம்பிக்கப்பட்டது, எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது, யார் ஆரம்பித்தார், இதனுடைய பலன். அயர்லாந்து நாட்டினுடைய தலைநகரம் டப்ளின். அங்கே பொது நிலையினர் பிரான்சிஸ் மைக்கேல் டஃப், சுருக்கமாக மரியாயின் சேனையாளர்களால் பிராங்க் டஃப் என்று கூறப்படுவார், அழைக்கப்படுவார். அவர் செப்டம்பர் மாதம் 1921 வருடம் மாலை 7 மணிக்கு அயர்லாந்து நாட்டினுடைய தலைநகரம் டப்ளினில் மீரா வீதியுள்ள ஒரு இடத்துல இந்த மரியாயின் சேனை ஆரம்பிக்கப்பட்டது. ஏன் ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா, ஜெபம், சேவை, இந்த ரெண்டுக்காக ஆரம்பிக்கப்பட்டதுதான் மரியாயின் சேனை.
ஏன் இந்த ரெண்டையும் செய்யணும்னா, நான் புனிதராக வேண்டும், மற்றவரை புனிதராக்க வேண்டும். இந்த ரெண்டு தான் மரியாயின் சேனையுடைய அடிப்படை கொள்கை. நானும் புனிதராகணும், மற்றவர்களையும் புனிதராக்கணும். இந்த ரெண்டு காரியமும் எப்படி நடக்கும்னா, ஒன்று சேவை, இன்னொன்று ஜெபம். இந்த ரெண்டு நாளே நடக்கும். இதுக்காக தான் மரியாயின் சேனை ஆரம்பிக்கப்பட்டது. அப்போ உலகம் முழுசும் இருக்கின்ற இந்த சேனையாளருடைய ஒன்றிப்பினால நாம் மோட்சம் போவதும் நாம் புனிதராவதும் மிக மிக உறுதி. அது அனுபவபூர்வமான உண்மை. அதனால் இந்த மரியாயின் சேனை கூட்டம் என்பது நல்லா நடக்கணும், அது முறைப்படி நடக்கணும். அது நடந்தால் நிச்சயமாக நமக்கு மிகப்பெரிய பலன் கிடைக்கும். அதுதான் இந்த தொடருடைய குறிக்கோள், நோக்கம். அதனால் இனி வரக்கூடிய தொடரில் ஒவ்வொரு பகுதியாக மரியாயின் சேனை நடத்துறதை பற்றியான விளக்கங்கள் நமக்கு தரப்படும். இதை பாருங்கள், எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. இது மரியாயின் சேனையாளர்கள் நிச்சயமாக இதை எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. இதை பார்க்கின்ற பொதுநிலையர், மரியாயின் சேனையில் இல்லாதவங்க அவங்களும் இதை பார்த்துட்டு சேனைகளை நீங்கள் போய் சேர வேண்டும் என்பது மாதாவுடைய விருப்பம், அழைப்பு. நான்லாம் அப்படி தான் அந்த அழைப்பு பெற்றேன். அதெல்லாம் பின்னால் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த அனுபவம்லாம் மிக அலாதியானது. அன்பானவர்களே, இந்த தொடரை பார்த்து பயனடையுங்கள். தேவதாயின் பாதுகாப்புக்குள் எல்லாரும் வாருங்கள். தேவானையின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. நன்றி. மரியாயே வாழ்க.